பதிவது RAMRAJ. Tamil book, ஆன்மீகம், வீட்டு மருத்துவம் மற்றும் பல. இன்றைய பதிவில் பண்டைய கால முறையில் விரதங்கள், குழுவாக இருக்கும் விரதங்களை பற்றிய ஒரு பதிவாகும். இரண்டாவது பதிவு. இந்த பதிவில் நாம் அவ்வை விரதம் என்பது வருடத்திற்கு 3 மாதங்கள் அவைகள் செவ்வாய்க்கிழமையில் இருப்பதாகவும், அவை முன்பு காடுகளில் ஒரு குடும்பத்தை சார்ந்த அல்லது சகோதரிகள் சார்ந்த குழுவாக இருந்து இருக்கும் விரதமாகவும், அதேபோல் சுதர்சன சக்கரத்தாழ்வார் விரதம் என்பது ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு ஆண் மட்டும் விரதமும், அந்த குடும்பத்தை சார்ந்த அனைத்து ஆண்களும் அந்த விரதம் முடியும் வரை அவர்கள் அருகில் இருப்பதாகவும் தகவல்கள் உள்ளன. நன்றி.